Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
Kerala மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. மேலும் கேரள மாநிலத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். கேரள மாநிலத்தில் நிகழ்ந்த இந்த துயர சம்பவம் குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
கேரள மாநிலத்தில் தென்மேற்கு அந்த பருவமழையானது தீவிரமடைந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக வானிலை ஆய்வு மைய இயக்குநர்கள் தொடர்ந்து தெரிவித்து வந்தது என்னவென்று சொன்னால், ஜூலை இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரு தினங்களில் கேரளாவில் கனமழை பெய்யலாம் என்ற அறிவிப்பானது கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட நேற்றைய தினம் ஒரு அதி தீவிர கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. நேற்று மதியம் பெய்ய துவங்கிய அந்த மழையானது நள்ளிரவு இரண்டு மணி வரை நீடித்திருக்கிறது. குறிப்பாக முதல் கட்டமாக நள்ளிரவு இரண்டு மணிக்கு முதல் கட்ட நிலச்சரிவானது ஏற்பட்டிருக்கிறது. இது சூரல்மலை என்ற பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவில் பல்வேறு குடும்பத்தினர் சிக்கி தற்பொழுது உயிரிழந்திருக்கின்றனர். குறிப்பாக அந்த பகுதியில் எடுத்துக்கொண்டோமேனால் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் பார்த்தோமேனால் தினக்கூலியாகவும் அதே போன்று தேயிலை தோட்டங்களில் பணிபுரியக்கூடியவர்களாகவும் இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வரை நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவலானது கிடைத்திருக்கிறது. நூற்றி ஒரு பேர் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் பலர் வந்து மண்ணில் புதைந்திருக்கலாம் என்று என்ன அஞ்சப்படுகிறது. இதனால் அவர்கள் உடலை தேடக்கூடிய அந்த பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த மீட்பு பணியில் சவாலான பணி என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த கனமழையானது தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தது என்றால் அந்த அட்டமலா மேப்பாடு என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பகுதியில் ஒரு முக்கியமான ஒரு மேம்பாலம் இருக்கிறது. அந்த மேம்பாலம் தற்பொழுது பெய்து வந்த அந்த மழையினால் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த மேப்பாடு, அட்டமலா உள்ளிட்ட பகுதிகளில் அடைவதற்கு பேரிடர் மீட்பு படைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான பணியாக பார்க்கப்படுகிறது. இந்த முண்டக்கை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை தற்பொழுது ஐந்து பேரிடர் மீட்பு குழுவினர் அந்த பகுதியை அடைந்திருக்கின்றனர். அவர்கள் அங்கு தீவிரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏனென்று சொன்னால் மண்ணில் புதைந்திருக்கக்கூடிய அந்த உடல்களை மீட்பதில் தொடர்ந்து சிக்கல்கள் எழுந்திருக்கிறது. தொடர்ந்து கனமழை பெய்து வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இரண்டு தினங்களுக்கும் அதிதீவிர கனமழைக்கான அந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மேலும் நிலச்சரிவு ஏற்படாத வண்ணம் தொடர்ந்து அவர்கள் அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். உடல்களை கண்டறிவதற்கு வந்து டிஜிட்டல் தொழில்நுட்பம், அதாவது ட்ரான்கள் பறக்கவிட்டு எங்கெங்கு உடல்கள் புதைந்திருக்கிறது என்று கண்டறிவதற்கான அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே போன்று மோப்ப நாய்களை பயன்படுத்துவதற்கும் இந்த இந்த பேரிடர் மீட்புக்குழு வந்து திட்டமிட்டிருக்கிறது. மண்ணில் புதைந்திருக்கக்கூடிய அந்த உடல்கள் தொடர்ந்து மீட்கப்பட்டு முக்கியமான மருத்துவமனைகள் தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு ஆம்புலன்ஸ் மூலம் அவர்களது உடல்களானது தொடர்ந்து அனுப்பப்பட்டு வருகிறது. அதே போன்று நீலகிரி ஊட்டியிலிருந்து வயநாடு செல்லக்கூடிய அந்த சாலை முற்றிலுமாக மூடப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் யாரும் வயநாடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு வர வேண்டாம் என்று எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மூணார் அங்கு செல்லக்கூடிய அந்த சாலையும் மூடப்பட்டிருக்கிறது. இது போன்று தொடர் கனமழை பெய்து வருவதனால் சுற்றுலா பயணிகள் தற்பொழுது அந்த சுற்றுலாவை முழுவதுமாக தவிர்த்து விட வேண்டும். அதாவது மூணாறு, வயநாடு, வால்பாறை, அதிரப்பள்ளி உள்ளிட்ட அந்த பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் யாரும் தற்பொழுது வர வேண்டாம் என்ற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வால்பாறையிலுமே கூட அங்கு இருக்கக்கூடிய வீட்டின் மீது மண் சரிந்து தற்பொழுது இரண்டு பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போன்று பொள்ளாச்சியிலுமே கூட ஒருவர் மழையினால் உயிரிழந்திருக்கிறார். கோவை மாவட்டம் பார்த்தோமேனால் கேரளாவின் அந்த எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. அதனால் கோவை மாவட்டத்தில் குறிப்பாக அந்த பொள்ளாச்சி வட்டத்திற்குட்பட்ட வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளிலுமே இந்த மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு வருடங்களாக போதிய மழை இல்லாததனால் ஒரு சில ஏரிகள் வந்து வறண்டு காணப்பட்டன. தற்பொழுது அதிரப்பள்ளி அந்த நீர்வீழ்ச்சியில் அதிகப்படியான மழை வந்து கொண்டு இருக்கிறது. இதனால் அங்கு சுற்றுலா செல்லக்கூடிய பயணிகள் வந்து தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று வனத்துறை சார்பில் தீவிர கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். யாரேனும் சுற்றுலா சென்றிருந்தால் அவர்கள் உடனடியாக திரும்பிவிட வேண்டும் என்றும் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருவனந்தபுரத்தில் பார்த்தோமேனால் முதல்வர் கட்டுப்பாட்டு அறை திறந்திருக்கிறார். அங்கு கட்டுப்பாட்டு அறையில் தற்பொழுது முதல்வர் அவர்கள் வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். ஐந்து அமைச்சர்கள் உடனடியாக வயநாடு செல்ல வேண்டும் என்றும் அவர் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். அங்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய மீட்பு பணிகளை அவர்கள் மேற்பார்வையிட வேண்டும் என்றும் அவர் அறிவுரைகளை கொடுத்திருக்கிறார். அதே போன்று தற்பொழுது உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சார்பாக இரண்டு லட்சம் ரூபாய் உயிரிழந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உயிரிழப்பில் மேலும் பலர் மண்ணில் புதைந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. குறிப்பாக இது போன்ற ஒரு சம்பவம் மூணாறில் நடைபெற்றது. தற்பொழுது வயநாட்டில் நிலச்சரிவினால் பல்வேறு மக்களும் வந்து நிலச்சரிவில் புதைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக தென் மாநிலத்தை பொறுத்தவரை பேரிடர் அந்த நிகழ்வுகளால் உயிரிழப்பவர்களுடைய எண்ணிக்கை கடந்த சில வருடங்களாகவே அதிகரித்து கொண்டே வருகிறது. குறிப்பாக சென்னை பார்த்தோமேனால் இரண்டாயிரத்தி பதினைந்து பெருவெள்ளத்தில் சிக்கி தவித்தது. அதைத் தொடர்ந்து கடந்த டிசம்பர் மாதமும் கூட சென்னையில் ஒரு வெள்ளமானது பாதிப்பானது உண்டானது. அதே போன்ற ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது கேரளாவிற்கும் ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற பேரிடர் மீட்பு படையில் என்ன மாதிரியான பாடங்களை வந்து கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறது என்பது குறித்து முழுமையான ஒரு ஆய்வை செய்ய வேண்டும் என்றும் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக இது போன்று ஒரு மிகப்பெரிய ஒரு கனமழை எச்சரிக்கை பெய்யக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கையை முன்கூட்டியே அவர்கள் தெரிவித்திருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. வானிலை ஆய்வு மைய இயக்குநர்கள் பதினைந்து முதல் பதினஞ்சு சென்டிமீட்டர் மட்டும்தான் பெய்யும் என தெரிவித்திருந்தனர். ஆனாலுமே கூட கோழிக்கோடு பகுதியில் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. அதே போன்று வயநாடில் முப்பது சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவானது தொடர்ந்து அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வரலாறு காணாத ஒரு மழையானது அந்த கோழிக்கோடு, பத்தனம்திட்டா, அதே மலப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் பேரிடர் மீட்பு படைக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது அரக்கோணத்திலிருந்து பேரிடர் மீட்பு படையானது வயநாடு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் பேரிடர் மீட்பு படை வேணும் என்று சொன்னால் வட மாநிலங்களிலிருந்து அனுப்புவதற்கும் தற்பொழுது மத்திய அரசு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது இந்த பேரிடர் மீட்பு படையினர் வந்து பார்த்தோமேனால் முண்டக்கை செல்வதில் ஒரு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தடைக்கல் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பகுதியில் ஒரே பாலம் தான் அடித்து செல்லப்பட்டது. அதே போன்று ஹெலிகாப்டர் தரையிறங்குவதில் தொடர்ந்து சிக்கல்கள் நீடித்து வந்தது. தற்பொழுது ஒரு வழியாக அந்த பேரிடர் மீட்பு படையினர் அந்த பகுதியை தற்பொழுது சென்று அடைந்திருக்கின்றனர். நள்ளிரவில் நடைபெற்ற இந்த சம்பவம், அதாவது குறிப்பாக நள்ளிரவு இரண்டு மணிக்கு முதல் கட்ட சம்பவம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நான்கு முப்பது மணிக்கு அதிகாலையில் வந்து இரண்டாவது சம்பவம் நடைபெற்றது. நிறைய மக்கள் இரவு நேரத்தில் தூங்கி கொண்டிருந்தனர். அவர்கள் என்ன நடக்கிறது என்பது உணராத சூழ்நிலையிலுமே தற்பொழுது உயிரிழந்திருப்பது மிகப்பெரிய ஒரு துயரத்தை உண்டாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து உடல்கள் எடுக்கப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய அந்த சுல்தான் பத்ரி உள்ளிட்ட அந்த பகுதி மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறார்கள். வயநாடு பகுதியின் அனைத்து சாலைகளும் தற்பொழுது மூடப்பட்டிருக்கின்றன. வயநாடு வந்து மிகப்பெரிய ஒரு துயர சம்பவத்தில் வந்து சிக்கிக் கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இது தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் எம்பிக்களின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக, கேரள எம்பிக்களின் சார்பாக வயநாடு சம்பவம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வைக்கப்பட்டு தற்பொழுது அதற்கு ச சபாநாயகர் என்ன மாதிரியான உத்தரவை பிறப்பிக்க இருக்கிறார் என்பது குறித்து தெரிய வர வேண்டும். அதே போன்று மாநிலங்களவையிலுமே கூட இந்த சம்பவம் தொடர்பாக இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கேரள எம்பிக்கள் சார்பாக இரங்கல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் தொடர்ந்து மா மாநிலங்களவையிலும் பேசி வருகிறார்கள். தொடர்ந்து இந்த சம்பவத்தை எதிரொலியாக தற்பொழுது முன்னே கேரள மாநிலத்தின் வயநாடு தொகுதி எம்பியாக இருந்தவர் ராகுல் காந்தி, அவர் தற்பொழுது இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்பதால் அவர் வயநாடு தொகுதி எம்பி பதவியை தற்பொழுது ராஜினாமா செய்திருக்கிறார். இதனால் வயநாடு தொகுதி எம்பி அந்த பதவி என்பது காலியாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி உள்ளிட்ட இரண்டு தலைவர்களுமே உடனடியாக வயநாடு புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். அங்கு இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டக்கூடிய மக்களுக்கு அவர்கள் நேரடியாகவே சென்று தங்களுடைய இரங்கல்களை தெரிவித்து அவர்களை சந்தித்து பேசுவதற்கும் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனாலுமே கூட தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அவர்கள் திட்டமிட்டபடி இன்றைய தினம் சென்று சந்திக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது.
ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பின்புதான் மழை படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய இரண்டு தினங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான தினமாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய காலங்களில் பேரிடரிலிருந்து மிகப்பெரிய ஒரு பாடங்களை தென் மாநிலங்களாக குறிப்பாக தமிழகம் மற்றும் கேரளா கற்றுக்கொள்ள வேண்டும். அதிக நிதிகளை ஒதுக்கி அந்த பகுதிகளுக்கு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பது அனைவருடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. கீதா.